அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்று செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு ஜாதக கட்டத்தில் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த செவ்வாயுடன் மாந்தி சேர்ந்தால் அவங்களுக்கு என்ன நிலைப்பாடு இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். செவ்வாயுடன் மாந்தி சேர்ந்தால் அந்த ஜாதகருக்கு இடதோசை இருப்பதை காட்டும். இவர்களின் விவசாய நிலங்கள் பாதிப்புள்ளாகப்படும். இவர்கள் வீடு காவலாளிகள் பாதிக்கப்படுவார்கள். இவர்களின் காவலுக்காக பயன்படுத்தப்படும் விலங்குகளும் பாதிக்கப்படும். இவர்களின் விருப்பமான இடங்கள், கட்டிடங்கள், வீடுகள் போன்றவற்றை இவர்களால் சரியாக பராமரிக்க முடியாமல் அல்லது பாதுகாக்க முடியாமல் போயிடும். கருத்தில் கொள்ளுங்க. பார்த்து பார்த்து கட்டிய வீட்டை பாதி விலைக்கு இருப்பது போன்ற சம்பவங்கள் இத்தகைய கிரக சேர்க்கை ஏற்படுத்தும் செவ்வாய் மாந்தி இணைந்திருந்தால். அதே போல் செவ்வாயுடன் மாந்தி சேர்ந்து அல்லது மூணாம் அதிபதியுடன் மாந்தி சேர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்த்தால் இடதோஷத்துடன் பிதிர் தோஷமும் சேர்ந்துடும். தந்தை வழி உறவுகள் மீது தேவையில்லாமல் வெறுப்பாக இந்த ஜாதகர் இருப்பாங்க. அதே போல் இரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளுடனும் நம்பிக்கையில்லாத மனதுடன் இவங்க கூட வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. பங்காளிக்குள் சொத்து தகராறுகளும் கோபத்தினால் அடிதடிகளும் ஏற்படும். அதே போல் பிரேத சாபமும் ஏற்பட்டு இருக்கும். இவர்களுக்கு பூர்வீகத்தில் இடதோசை ஏற்பட்டு அந்த இடத்தை விட்டு விலக வேண்டிய சூழ்நிலை வரும். புது இடத்தில் இடதோசை ஏற்படாது, கருத்தில் கொள்ளுங்க. பூர்வீகத்தில் தான் இவங்களுக்கு இடதோசை இருக்கும். இந்த செவ்வாய் மாந்தி சேர்க்கை பெற்றவங்க பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னா அவங்களுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்படும். அதே போல் பூர்வீக சொத்துக்களால் குடும்பத்தில் வளர்ச்சி இருக்காது. ராகு கேதுடன் இணைந்த செவ்வாயை விட மாந்தியுடன் இணைந்த செவ்வாய் ராகு கேது தோஷத்தை பல மடங்கு அதிகரித்து தரும். மேலும் இத்தகைய தோஷத்துக்கு பழிவாங்கும் தன்மையும் அதிகமாக இருக்கும். செவ்வாய் ராகு கேதுவுடன் மாந்தி இணைந்து பலருக்கு திருமணம் நடக்காமல் போயிருக்கு. இன்னும் பலருக்கு திருமணம் நடந்தும் பிரச்சனைகள் தீராமல் அதிகரித்து கொண்டே இருக்கும். பலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் நடந்து நிம்மதி இல்லாமல் இருப்பது அவங்களுடைய வாழ்க்கையில் நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும், இந்த செவ்வாவும் மாந்தியை சேர்ந்திருந்தால். அதே போல் நாலாம் அதிபுடன் இணைந்து மாந்தி செவ்வாயோடு இணைந்திருந்தால் இடதோஷத்தையும் மாதுர் தோஷத்தையும் தரும். மாதுர் வர்க்க உறவினர்களிடம், அதாவது தாய் வழி உறவினர்களிடம் மனக்கசப்பும் சங்கடங்களும் ஏற்படும். வாகனங்களால் விபத்துகள் ஏற்படும். வீடுகளில் பயத்தை ஏற்படுத்தும். அதனால் வீட்டில் நிம்மதி இருக்காது. கருத்து கொண்டு பயன்பெறுக. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.